அஸ்ஸலாமு அலைக்கும், hi hello and welcome to Simply Shifana. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இஃப்தார் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதை எடுத்திருக்கேன். சப்ஜா விதை வேறு, சியா விதை வேறு. சப்ஜா வந்து ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். அந்த சீட்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஊறி நல்லா புசு புசுன்னு வந்துடும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கலாம். இதுவும் இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம Muskmelon எடுத்துக்கலாம். அதை எடுத்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிடலாம். நம்ம நோன்பு பிடிச்சிட்டு உடல்லாம் ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா, அது வயிறு ஃபில் ஆகிறதுக்காகவும் நம்ம உடலுடைய சூட்டை தணிக்கிறதுக்காகவும் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமான குளிர்ச்சி இருக்கிறவங்க இது வந்து நம்ம ஜவ்வரிசியை வேக வைக்கிறப்ப இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா அதில் உள்ள குளிர்ச்சி போயிடும். பட் யூஸ்வலாக ஃப்ரூட்ஸில் இருக்க சத்து அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா அதை அப்படியே தான் எடுத்துக்கணும். இப்போது இதில் இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு அது ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வெந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் கூட எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர்லேயே கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்ததுன்னா அதே கூட ஆட் பண்ணிக்கலாம். என்ன கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு எக்ஸ்ட்ரா கலர் இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் ரிச்சாக தெரியும். பட் நாம் அதெல்லாம் வேணாம். ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்லாம் அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவாய்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லது உடலுக்கு. இப்போது நம்ம அந்த க கரைச்சி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறேன். நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாடுமே ஹெல்த்தியாகவே சாப்பிடுங்க. ஒயிட் சுகர், அப்புறம் essence, rose milk essence, mango essence, அந்த மாதிரி எசன்ஸு, கலர்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஜவ்வரிசி கூட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நல்லா வேக வச்சோம் இல்லையா, இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் தான் நம்ம Muskmelon ஆட் பண்ணணும். இப்போது உங்களோட உடல் ரொம்பவே குளிர்ச்சி தான், நீங்கள் இந்த மாதிரி குளிர்ச்சியான சாப்பிட்றத சாப்பிட்டீங்க அப்படின்னா தும்மல் போடுவீங்க, இருமல் வரும், அந்த மாதிரி சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மஸ்க் மெலனை கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பட் நான் வந்து இப்போ வேக வைக்கல. இது நல்லா ஜவ்வரிசி நல்லா ஆறினதுக்கப்புறம் அந்த Muskmelon பியூரி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச சப்ஜா விதை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நீங்கள் ஜவ்வரிசி வேக வைக்கும்போது ஒரு கிளாஸ் பால் ஊற்றி கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். பட் மஸ்க் மெலனும் பாலும் சேர்ந்தது அப்படின்னா செரிமான பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நான் படித்தேன். அதனால நான் பால் ஆட் பண்ணல, ஜஸ்ட்டு தண்ணிலேயே ஜவ்வரிசியை வேக வச்சுக்கிட்டேன். நீங்கள் பால் சேர்த்து ஜவ்வரிசி கூட வேக வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நீங்கள் பால் சேர்த்துக்கணும்னு நினச்சா அதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சுது. இதை சூப்பராக சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை சர்வ் பண்ணும்போது மேலே நட்ஸு நல்லா பொடிசாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கிரேப்ஸு, நான் இன்றைக்கி மாதுளம்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கடல் பாசி கூட ஆட் பண்ணிக்கலாம். கடல் பாசி வச்சு நம்ம ஜெல்லி பண்ணுவோம்ல, அது கூட க்யூப்ஸ் க்யூப்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சர்வ் பண்ணுறப்ப நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அவுட்கம் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு எக்ஸலண்ட்டான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.